திருச்சி மாவட்டம் லால்குடி அருகே மது போதையில் இளைஞர்களுக்குள் ஏற்பட்ட தகராறில் துப்பாக்கிச் சூடு நடைபெற்றது. இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் தீபன் வழங்க கேட்கலாம். தீபன், வணக்கம். இந்த விபத்து எப்போது நேரிட்டது, யார் யார் அப்படிங்கிற அந்த மர்ம நபர்கள் குறித்த விவரங்கள் முதற்கட்டமாக கிடைக்கப்பெற்றிருக்கிறதா? விவரங்கள்.
வணக்கம் பிரகாஷ். திருச்சி மாவட்டம் லால்குடி அடுத்த அன்பில் மாரியம்மன் கோவிலில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு கோயிலாகும். இக்கோவிலிலிருந்து நேற்று தேர் திருவிழா நடைபெற்றது. இதை காண்பதற்காக லால்குடி வட்டார பகுதியில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள், ஆயிரக்கணக்கான மக்கள் அந்த திருவிழாவில் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தார்கள். இந்த நிலையில் லால்குடி அருகே இருக்கக்கூடிய கேவி பேட்டை மற்றும் செங்கரியூர் இடைப்பட்ட பகுதியை சேர்ந்த பாண்டிதுரை என்பவர் தனது நண்பர்களான வீரமணி, குட்டீஸ் ஆகிய 3 பேரும் அன்பில் மாரியம்மன் கோவிலுக்கு அந்த தேர் திருவிழாவை காண்பதற்காக சென்றுள்ளார்கள். அங்கு அவர்கள் மது அருந்தியுள்ளார்கள். மேலும் அதே பகுதியை சேர்ந்த சந்தோஷ்குமார், ஆனந்த் மற்றும் ஜெகன் ஆகிய மூவரையும் தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு வரவழைத்து 6 பேரும் தேர் திருவிழாவை பார்த்த பிறகு மது அருந்துள்ளார்கள். இந்த மது அருந்தும் போது பாண்டிதுரைக்கும் வீரமணிக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. அந்த வாக்குவாதம் பின்பு கைகலப்பாக மாறியதாக கூறப்படுகிறது. இதில் போதை தலைக்கு ஏறியதால் பாண்டித்துரை என்பவர் அங்கு அன்பில் இருந்து நடந்தே அவர் வீட்டுக்கு சென்று விட்டார். அவர் ஏற்கனவே சென்ற இருசக்கர வாகனத்தை அன்பில் பகுதியிலே நிறுத்திவிட்டு போதையில் தலைக்கு ஏறியதால் அவர் வீட்டுக்கு சென்றுள்ளார். அங்கு தனது இருசக்கர வாகனத்தை காணவில்லை என வீரமணிக்கு தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு கேட்டுள்ளார். அப்போது வீரமணியும் எனக்கும் தெரியாது என்று அவர் கூறியதை அடுத்து வீரமணி வீட்டிற்கு நேரடியாக பாண்டித்துரை சென்று தகாத வார்த்தையால் திட்டி அவரை கொலை மிரட்டலும் விடுத்துள்ளார். இதை அறிந்த அன்பில் பகுதியை சேர்ந்த ஜெகன் மற்றும் ஆனந்த், சந்தோஷ்குமார் ஆகியோர் உடனடியாக அவர்கள் மது அருந்திய இடத்திற்கு சென்று பார்த்தபோது இருசக்கர வாகனம் அங்கேயே நிறுத்தப்பட்டிருந்ததை கண்டறிந்தனர். பின்பு வீரமணி மற்றும் சந்தோஷ்குமார் ஆகிய இரண்டு பேரும் அந்த இருசக்கர வாகனத்தை எடுத்துக்கொண்டு வீரமணி வீட்டிற்கு நேரடியாக சென்றுள்ளார்கள். அப்போது இருசக்கர வாகனத்தை ஒப்படைத்த பிறகு வீரமணிக்கும் பாண்டித்துரைக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. அப்போது எதிர்பாராத விதமாக பாண்டித்துரை வைத்திருந்த ஏர்கன், அதாவது விலங்குகளை வேட்டையாடுவதற்காக பயன்படுத்தக்கூடிய துப்பாக்கி, அந்த கன்னை எடுத்து உடனடியாக சுட தொடங்கியுள்ளார். அப்போது எதிர்பாராத விதமாக சந்தோஷ்குமார் அவருடைய மேல் இடுப்பு பகுதியில் அந்த குண்டு பாய்ந்ததால் அவர் அந்த சம்பவ இடத்திலேயே மயக்கமடைந்தார். உடனடியாக அருகில் இருந்தவர்கள் அவரை மீட்டு அருகில் இருக்கக்கூடிய லால்குடி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். முதல் உதவி அங்கு அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து திருச்சி அரசு மருத்துவமனைக்கு மேல் சிகிச்சைக்காக நேற்று இரவே இங்கு அனுமதிக்கப்பட்டு தற்போது அவர் சிகிச்சை பெற்று வருகிறார். இன்னும் சற்று நேரத்தில் அவருடைய உடம்பில் பாய்ந்த அந்த குண்டை மருத்துவர்கள் அறுவை சிகிச்சை மூலம் அகற்றுள்ளதாக மருத்துவர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த துப்பாக்கி சூட்டில் பயன்படுத்திய பாண்டித்துரை என்பவர் தலைமறைவாகியுள்ளார். இது குறித்து லால்குடி போலீசார் வழக்கு பதிவு செய்து உடனடியாக விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். தலைமறைவாக இருக்கக்கூடிய பாண்டித்துரையை தனிப்படை அமைத்து போலீசார் தேடி வருகிறார்கள். மேலும் அவர் பயன்படுத்திய அந்த விலங்குகளை வேட்டையாடக்கூடிய ஏர்கன், அந்த துப்பாக்கி எவ்வாறு அவருக்கு கிடைத்தது, அதற்கு உரிய உரிமம் உள்ளதா, அதை புதுப்பித்துள்ளாரா என்பது குறித்து போலீசார் பல்வேறு கோணங்களில் விசாரணை நடத்தி வருகிறார்கள். லால்குடி பகுதியில் இந்த துப்பாக்கி சூடு என்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தீபன்.